தமிழக வெற்றிக் கழக மாநாடு நடைபெற இருக்கும் நிலையில் வி சாலை எனும் வெற்றி சாலையில் விரைவில் சந்திப்போம் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் வீரகுமார், இது குறித்த கூடுதல் தகவல்கள் அளிக்கலாம்.
வணக்கம் அபிராமி. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் டி சாலையில் நடைபெற உள்ள நிலையில் அந்த மாநாட்டிற்கான பந்தல் கால் நடும் விழா, அதாவது கால்கோள் விழா இன்று நடைபெற்றது. குறிப்பாக இந்த விழாவுல மும்மதங்களுடைய வழிபாட்டின்படியாக அந்த பந்தல் கால் விழா நடைபெற்றதாக தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகளுக்கு தற்போது விஜய் அழைப்பு விடுக்கக்கூடிய வகையில ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்துல என்ன கூறியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களை நானும் என்னை நீங்களும் நினைக்காத நாள் இல்லை, அவ்வளவு ஏன் நம்மை நினைக்காத நிமிடம் கூட இல்லை. ஏனெனில் இந்த உறவானது தூய்மையான ஒரு குடும்ப உறவு. அந்த உணர்வின் அடிப்படையில் தான் இந்த கடிதத்தை, அதுவும் முதல் கடிதத்தை எழுதுகிறேன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. குறிப்பாக தொண்டர்களுக்காக விஜய் எழுதக்கூடிய முதல் கடிதம் என குறிப்பிட்டு இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. அந்த கடிதத்தில் தமிழ்நாடு மக்களுக்காக நாம் உழைக்க வேண்டும், இன்னமும் முழுமை பெறாத அவர்களுக்காக அடிப்படை தேவைகளை நிரந்தரமாக பூர்த்தி செய்ய வேண்டும் என எழுதியிருக்கிறாரு. குறிப்பாக தமிழக மக்கள் இன்னமும் முழுமை பெறவில்லை, அவர்களுடைய அடிப்படை தேவைகள் என்பது இன்னமும் நிறைவு பெறவில்லை அப்படிங்கிறத இந்த கடிதத்துல எழுதியிருக்கிறாரு. குறிப்பா அரசியல் ரீதியாக சட்டப்பூர்வமாக உறுதியாக நிறைவேற்றி காட்ட வேண்டும். அதாவது தமிழக மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி காட்டணுங்கிறதா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கோட்பாடா இருக்கு அப்படின்னு கூறியிருக்கிறாரு. அதே போலவே இந்த மாநில மாநாட்டினுடைய கால்கோள் விழா இன்று வெற்றிகரமா நடைபெற்றிருக்கிறது. நம்மளுடைய மாநாடு எதற்கு அப்படிங்கிறத நீங்க நன்றாக அறிவீங்க அப்படின்னு தொண்டர்களுக்கு கடிதத்தின் மூலமா எழுதியிருக்கிறாரு. இந்த கடிதத்துல நம் கழகத்தின் முதல் மாநில மாநாடு என்பது நம்மளுடைய அரசியல் கொள்கை பிரகடன மாநாடாகவும், இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய கொள்கை திருவிழாவாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே போலவே ஒரு எழுச்சி உணர்வு நம் நெஞ்சில் தொற்றிக் கொள்கிறார். அதாவது இந்த மாநாட்டை சொல்லும் போதே நமக்கு எழுச்சி உணர்வானது நெஞ்சில தொற்றிக் கொள்வதாகவும் சொல்லியிருக்கிறாரு. கடைசியா சொல்ல போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வி சாலை எனும் வெற்றி சாலையில் விரைவில் சந்திப்போம் இந்த ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம் எனும் கட்சியை ஆரம்பித்து முதல் மாநாடானது அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில தமிழ்நாட்டு மக்களினுடைய அடிப்படை தேவைகளானது என்னென்ன பூர்த்தி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கறத பத்தி எல்லாம் இந்த மாநாட்டுல பேச போறோம். கட்சியினுடைய கொடிக்கான மருத்தம், கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வு, கட்சியினுடைய கொள்கை எல்லாத்தையும் இந்த மாநாட்டுல நாங்க சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்கு தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். குறிப்பாக நான் எழுதியிருக்கக்கூடிய அனைத்தையும் உள்வாங்கி உறுதியோடும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் மாநாட்டு பணிகளை தொடங்கி தொடர்ந்து செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் தெரிவித்திருக்கிறாரு. அதே போலவே மாநாட்டு பணிகளுக்கான குழுக்களின் பொறுப்பாளர்களும் அது சார்ந்த சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் விரைவில் அறிவிக்கப்பட இருப்பதாகவும், நமது ஒற்றுமையே நமது வலிமை என்பதை நாட்டுக்கு உணர்த்தும் வகையில் மாநாட்டு பணிகளை தொடர்ந்து செய்ய நான் வாழ்த்துகிறேன் தெரிவித்திருக்கிறாரு. மாநாட்டுக்கான நாட்களை மனம் என்ன தொடங்கி இருக்கிறது. உங்களை வெகு அருகில் சந்திக்க போகும் சந்தோஷ தருணங்களை இப்போதே மனம் அளவிட தொடங்கி இருக்கிறது தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது மாநாட்டுக்கு நாட்கள் வந்து குறைவாக தான் இருக்கு. உங்களை சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன். கட்சி பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்க. மாநாட்டுக்கான பணிகளையும் சிறப்பா செஞ்சு வாருங்க. வி சாலை என்னும் வெற்றி சாலையில விரைவில் சந்திப்போம் அப்படின்னு தொண்டர்களுக்கு தற்போது ஒரு கடிதத்தினை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் எழுதியிருக்கிறார். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.